tenkasi மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran உறுதியளித்துள்ளார். tenkasi மாவட்டம் சங்கரன் கோவிலுக்கு உட்பட்ட சாயமலை, குருவிக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த வாரம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாய பயிர்களை வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran நேரில் சென்று பார்வையிட்டார். இதையடுத்து அப்பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அரிசி, காய்கறிகள், போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், tenkasi மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் கிட்டத்தட்ட 18,077 ஹெக்டேர் நெல், மக்காசோளம், பாசிப்பயிறு ஆகிய பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் 25,000 விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பேசிய அவர், ஆடு, மாடு, கோழி, வீடு என தங்களது வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக கூறினார். மேலும் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க பாதிக்கப்பட்டுள்ள இடங்களை பார்வையிட்டு வருவதாகவும் அதில் பாதிக்கப்பட்ட பகுதி, ஓரளவு பாதிக்கப்பட்ட பகுதி மற்றும் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி என பிரித்து நிவாரணம் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
மொத்த கணக்கெடுப்பு எடுத்தது 228 கிராமங்களில் கணக்கெடுத்திருக்கோம். கணக்கெடுத்தது 228 கிராமங்கள். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் 25,089, பாதிக்கப்பட்ட நிலங்கள் 18,077 ஹெக்டேர். இதனுடைய மதிப்பு 16 கோடி ரூபாய்க்கு மேலாக இதனுடைய மதிப்பு இருக்கிறது. அது போக ஆடு மாடுகள் மனித உயிரிழப்பு இல்லை, 2 பேருக்கு மட்டும் இன்ஜூர்டு. மனித உயிரிழப்பு இல்லாமல் ஆடு மாடு ஆடு மாடு என்று சொல்லி 5 எண்ணங்கள் இறப்பு இருக்கிறது. அது போக கோழி 4138 கோழிகள் இறந்திருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. அது போக வீடுகள் முழுவதுமாக இடிந்த வீடுகள் 92, பாதி அளவு ஒரு பகுதி மட்டும் இடிந்தது 200. இதெல்லாம் கணக்கெடுத்து முடித்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் மறுபடியும் நம்முடைய முதலமைச்சர் ஆணைக்கிணங்க எதுவும் விடுபட்டு போகக்கூடாது என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த ஆணையின்படி நாங்கள் எல்லா பாதிக்கப்பட்ட இடங்களிலும் பார்க்கிறோம், விவசாயிகளை சந்திக்கிறோம். எந்த பகுதிகளெல்லாம் விடுபட்டு போயிருக்கு என்று விவசாயிகள் நினைக்கிறார்களோ அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே கொடுக்க சொல்லியும் மனுக்களை பெற்றுக்கொண்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.